பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் இப்படி இருக்கு வீட்டுக்குள்ளே எல்லாம். எனக்கு வீடு ஃபுல்லாகவே வெள்ளம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் என்ன
பொருட்கள் எல்லாம் மிதந்து அப்படியே போட்டுது.
மிதந்து எல்லாமே போயிட்டு என்ன?
ஓ போட்டுது.
இங்கே வீட்டின் வாசல் மட்டுமே நிற்கிது வெள்ளம். இங்கே ஓ உள்ளுக்கு வந்து உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டு இங்கே. ஓ இந்த பைக்கை பாருங்க. இங்கே இந்த பைக் வந்து வந்த இடத்துல எடுக்கலாம் இன்னைக்கு. இங்கே பாருங்க, ஓடியலாம். இங்கே பாருங்க,
பத்து நாள் செல்லும்.
பத்து நாள் சரி ஆளுக்கிட்ட நிற்க. இங்கே வெள்ளம். இங்கே இந்த இந்த வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டு அங்கே பாருங்க, இந்த வீட்டுலேயும் வெள்ளம் போயிட்டு. இங்கே பாருங்க, வீட்டை பாருங்க. இது ஃபுல்லாகவே எல்லாம் நிறைய வீடுகள் இருக்காம் இந்த இடம் எல்லாம். எல்லாம் நான் தொடர்ந்து எல்லாமே பார்த்துட்டேன். வந்து இந்த நேரம் போயெல்லாம் இருக்குது. எல்லாம் போக போக வந்து தாழ்வும் கூடவே இருக்குது. எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு?
அப்படி ஏரியா ஃபுல்லா.
ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் வெள்ளம் வந்தோடனே இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் வந்துட்டீங்க. இப்போ இப்போ என்ன இந்த கிணறு எல்லாமே முட்டி தண்ணி இஞ்சி இதில் நிற்கி. இஞ்சி கிணறு எல்லாம். உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மல்லாகம் கல்லாறு என்ற இடத்துக்கு தான் வந்த நான். இன்றைக்கு தான் வந்து புயலின் தாக்கம் வந்து ஓய்ஞ்சிருக்கிறது. அதன் தாக்கம் வந்து சரியான மழை பெய்து இந்த இடத்துல வந்து வெள்ளம் வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கின. மல்லாகம் விசாலாட்சி என்ற பள்ளிக்கூடத்தெல்லாம் வந்து தங்கப்பட்டிருக்கின. மற்றது வந்து அதில் சேர்ச்சு ஒன்று இருக்குது. அந்த சேர்ச்சிலையும் வந்து சில பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின. பாப்பம் இந்த இடம் வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, வெள்ள வெள்ளங்கள் எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி வீட்டுக்குள்ளே போயிருக்க, இந்த தாக்கம் எல்லாம் என்ன மாதிரி சொல்லி இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் Nishanthan View YouTube சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வாரிங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தான் உறவுகளை வாங்கோ. இந்த இடங்களை வந்து பார்ப்போம், இன்றைக்கு பாதிக்கப்பட்ட இடங்களை. இப்போ நாங்கள் வந்து மல்லாகத்துக்கு உள்ளதான் வந்திருக்கிறோம். பார்ப்போம் இது எந்த ஏரியான்னு சொல்லி கேட்டு அறிவோம். இங்கே பாருங்க, எல்லாமே கிணறு. இந்த இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போயிட்டுஞ்சு. இந்த வீட்டுக்கார ஒழும்பித்தான் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குன்னு. இந்த இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, காட்டுவோம் இந்த வீட்டை. இங்கே இந்த இதான அந்த வீடு. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே இப்போ ஆட்கள் இல்லை, எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுன்னு. இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் ஏறிட்டு. இங்கே பாருங்க, இங்கே வீடு ஃபுல்லாகவே எல்லாம் வந்து வெள்ளம் ஏறிட்டு. அவை வந்து மல்லாகத்தில் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குது. நான் அந்த பள்ளிக்கூடத்தை உங்களுக்கு காட்டி இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன்ட்டு. இந்த வேறு கிணறுகள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கின்றன.
இப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை வந்து இப்படி பார்த்து கொண்டு போவோம். இந்த வீட்டில எல்லாம் இப்போ ஆக்கள் எல்லாம் கேட்டெல்லாம் பூட்டிட்டு பாருங்க, அந்த இடத்த பள்ளி பள்ளிக்கு இடம் பெயர்ந்து இருக்குன்னு. இந்த இந்த கால் இஞ்சி இந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல இந்த ரோட்டு எல்லாமே வந்து வெள்ளம் நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த ரோட்டு இந்த ரோட்டு இந்த ஆடெல்லாம் வந்து வெளியால் நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த வீட்டு இதெல்லாம் வந்து வீட்டு கேட்டெல்லாம் இங்கே பாருங்க வெள்ளம் இங்கே இந்த இந்த ஆக பள்ளமே இருக்குது. இங்கே பாருங்க,
வீட்டுக்குள்ளேயே போட்டு
வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டு வீட்டுக்கு உள்ளுக்கே போயிட்டு வெள்ளம் இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாம் போயிட்டு அப்படியே இந்த நேர அந்த தகரம் தெரியுது, அது மட்டும் இருக்குது வீடு நினைக்கிறேன். அந்த வீடுகள் எல்லாமே வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்த வெள்ளங்களை எல்லாம் பார்த்து எப்படியும் நல்ல வெயில் அடிச்சா ஒரு ஒரு கிழமையாக ஆகும். இங்கே கிணறு எல்லாம் முட்டிட்டு இங்கே வேணும் இஞ்சி இந்த கிணறு எல்லாமே முட்டி தண்ணி இஞ்சி இதில் நிற்க இஞ்சி வேணும் கிணறு எல்லாமே முட்டிட்டுது.
கிணறெல்லாம் முட்டி இங்கே வேணாம், கையாலேயே அள்ளலாம் தண்ணி.
கையாலே அள்ளக்கூடிய மாதிரி இருக்கு என்ன தண்ணி. இங்கே வேறு எல்லாம் ஃபுல்லாக முட்டிட்டு இல்லை ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக எல்லா வீடுகளும் எல்லாமே ஒழும்பிட்டு. இந்த பாருங்க, இந்த இந்த வீட்டு என்ன பள்ளமாக இருக்கு. இஞ்சி இஞ்சி இது கூட பள்ளமாக இருக்கு. இங்கே வரும் எல்லாம் பாருங்க, இந்த இடம் வந்து இந்த காலிൻ്റെ இந்த பகுதிக்கு வந்து இந்த வெள்ளம் நிற்கிது. இப்படியே பார்த்து கொண்டு போவோம். இங்கே பாருங்க, இந்த இந்த வீட்டையும் பாருங்க. இந்த வீடும் வந்து அப்படியே கேட்டெல்லாம் பூட்டி ஓ இஞ்சி இந்த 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 ஹால் இந்த அளவுக்கு நிற்கிது வெள்ளம். என்ன இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் போயிட்டு வெள்ளம், வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போயிட்டு. இங்கே பாருங்க, நான் நினைக்கிறேன் இந்த வீட்டிலேயும் ஆட்கள் இல்லை நினைக்கிறேன். என்ன சொன்னால் வீடு மேல்மாடி வீடு தான். அப்போ நான் நினைக்கிறேன் வீட்டு ஆட்கள் இல்லை பிள்ளைகளுக்கு. வீட்டு அந்த மேல் இது எல்லாமே வந்து வெள்ளம் போயிட்டு அங்கே பாருங்க. இப்போ இந்த ஏரியாவில் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு மக்களுமே எல்லாமே வந்து அந்த மல்லாகம் அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இடம்பெயர்ந்து இருக்கிறார்கள். இந்த பாருங்க, இந்த இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டு இங்கே பாருங்க. நாங்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடம் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இந்த எல்லா முழு வீடுகளுமே இந்த இடத்துல வந்து வெள்ளம் போயிட்டுது. கடைசியாக அந்த கோயிலை கூட அம்மன் கோயிலை நினைக்கிறேன், அம்மாளாச்சி தாயே, இந்த கோயிலை கூட வெள்ளம் எல்லாம் பூந்துட்டு அதோட வந்து இந்த இடம் முடியுது. இங்கே பாருங்க, இந்த இடம் வந்து வெள்ளம் போயிட்டுது. இங்கே இந்த இடம் வந்து வெள்ளம் போயிட்டுது. இந்த வெள்ளம் இந்த வீட்டை இருக்க பார்ப்போம். இது வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிட்டுது. இங்கே இந்த வீடும் வெள்ளம் வீட்டுக்குள்ளே போயிட்டுது. இங்கே பாருங்க, வெள்ளத்தில் மூழ்கிய யாழ்ப்பாணத்தின் சில இடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஏரியாவே இன்றைய தினம் இடம் பேருந்து பள்ளிக்கத்தை இருக்குன்னு இல்லை, அமைதியாக இருக்குது இந்த இடம். வெள்ளம் வெள்ள சத்தமாக தான் கிடக்கு. நாய சத்தம் போடுது. நாயை விட்டுட்டு போயிட்டு போல இருக்கு. இங்கே பாரு, இந்த வீட்டை பாரு. இங்கே இந்த வீட்டுக்காரன் எல்லாம் ஒழும்பிட்டுனே எல்லாரும்.
இந்த வேற்ற காலுக்கே முழங்கால் அளவுக்கு நிற்கிது வெள்ளமே இந்த ஒழுங்கையில் என்ன. ஆனால் இப்போ நாங்கள் இந்த போகிற இடம் வந்து கல்லாறு. இந்த இடம் வந்து இப்போ வெள்ளத்தால் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தொடர்ந்து மழை பெய்து இன்றைய தினம்தான் வந்து மழை குறைந்து ஒரு நோமலான நம்ம இருக்கு. இங்கே பாருங்க, இந்த எந்த எனக்கே வந்து முழங்கால் அளவுக்கு இந்த இடத்துல வெள்ளம் வந்துட்டு போவோம். இது என்ன கல்லாறுன்னு சொல்கிறோம்? அப்படியே கல்லாறியா? கல்லாறு நல்லா. இங்கே பாருங்க, தென்னை மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்துருக்கு. இங்கே பாருங்க, இந்த தென்னை மரம், வாழை வாழை மரம். இந்த கால் இவ்வளோத்துக்கு நிற்கிது என்ன தண்ணி தண்ணி போக போது ஆழம் கூட வேற இருக்கு என்ன,
அதான் போக போக தண்ணி போக போக தாளம் கூட.
ஆழம் கூட வேற இருக்கு என்ன. இங்கே பாருங்க, எனக்கு வந்து முழங்கால் அளவுக்கு வெள்ளம் வந்துட்டுது. இங்கே பாருங்க, மோட்டர் சைக்கிளா, இந்த மோட்டர் சைக்கிள் எப்படி நிற்குதுண்ணா?
அதாண்டு
இந்த மோட்டர் சைக்கிள் பாருங்க, பல்சர் மோட்டர் சைக்கிள் வந்து முக்காவாசிக்கு நிற்குதா நீ அங்கே.
இங்கே பாருங்க, அந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க, இங்கே சைலஞ்சருக்கு மேலே அப்படியே தண்ணி நிற்குது.
ஓ இங்கே பாருங்கம்மா, யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு நாங்கள் இந்த இடமே பார்க்கல. வேறு வெள்ளம் பாதிச்ச இடத்த வந்து உடனே பார்க்குறோம். இங்கே இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல பாருங்க, மோட்டர் பைக் நிற்குது. அப்போ நான் ஒரு ஆள் நிற்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த இடத்த மட்டும் போய் இப்போ வந்து பாருங்க, அந்த வெள்ளத்தால் மிதந்து வந்து ஏராளமான கஞ்சல் எல்லாம் வந்து வெளியால் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து ஆட்கள் இல்லை, மக்கள் இல்லை, எல்லாரும் வந்து பாதுகாப்பாக வந்து பள்ளிக்கத்தில் தங்கப்பட்டிருக்குன்னு. வெள்ளம் இங்கே வேறு கூட இங்கே இந்த முழங்கால் முழங்கால் அளவுக்கு தாக்குதப்பா. என்ன முழங்கால் அளவுக்கு தாக்குது இங்கே. ஓ இங்கே வேறு இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் இந்த இந்த பைக்கை பாருங்க. இங்கே இந்த பைக் வந்து வந்த இடத்துல எடுக்கலாம் இன்னைக்கு. இங்கே பாருங்க, ஓடியலாம். இங்கே பாருங்க அம்மா, இந்த அப்பா
குறிப்பிட்ட அளவு தூரம் மட்டும் நாங்கள் போய் பார்ப்போம். போகிறோம், நாங்கள் ஆழமாக கிட்ட போக மாட்டோம்.
இங்கே பாருங்க, வேண்டிய கால் வந்து முழங்கால் அளவுக்கு இந்த இடத்துல வந்து வெள்ளம் வந்துட்டு இங்கே பாருங்க. அப்போ இதில் என்னென்னு வந்து எனக்கு எனக்கே இந்த முழங்கால் அளவுக்கு வந்துட்டு வெள்ளம். வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போயிட்டேன். இங்கே பாருங்க, இந்த அண்ணன் வீடு எல்லாமே வெள்ளம் போயிட்டு இங்கே பாருங்க. ஓ இங்கே இங்கே பாருங்க, இங்கே வீட்டு வாசல் மட்டுமே நிற்கிது. என்ன இங்கே இங்கே வீட்டின் வாசல் மட்டுமே நிற்கிது வெள்ளம். இங்கே ஓ உள்ளுக்கு வந்து உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டு இங்கே. ஓ இங்கே பாருங்க, வந்து வீட்டுக்குள்ள எல்லாம் ஏறிட்டு இங்கே வீட்டு வாசல் மட்டும் ஏறிட்டு. ஆனால் இப்போ கொஞ்சம் பத்திட்டு தான் என்ன இல்லாட்டி மாதிரி வீட்டுக்கெல்லாம் போயிருக்குமே நெஞ்சு. ஓ இஞ்சி இதில் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, அதை பார்த்தா சரி. இந்த இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து வயல்வெளி. இங்கே எங்கள் அம்மா வந்து தங்களோட வீட்டை பார்க்குறதுக்காக வந்து போய்க்கொண்டிருக்கிறேன். அவைக்கே வந்து இந்த இடத்துல வந்து முழங்கால் அளவுக்கு வெள்ளம் நிற்கிது. இங்கே இஞ்சி நீங்கள் பயப்படாங்க பயப்படாங்க வாங்க. இங்கே இந்த அம்மா அப்பாங்க அம்மா வந்து வீடுகள் பார்க்குறதுக்காக போகிறேன். இங்கே இந்த வீட்டையுமே பாருங்க. இங்கே நடக்க பயமாக இல்லை, நடக்க என்ன கிடக்கு ஏது கிடக்குன்னு தெரியாது. நெஞ்சு பாருங்க, வீட்டை பாருங்க. இங்கே ஃபுல்லாக இதுவும் வந்து வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிட்டுதுங்க. அந்த நியாயம் ஒன்று தான் அதில் படுத்திருக்கிறார் பாருங்க. அந்த மண் வேட்டுக்கு மேலே இங்கே மண் வேட்டுக்கு மேலே படுத்திருக்கிறார். மற்றும்படி இந்த வீட்டில் ஒரு ஆக்களுமே இல்லை. எல்லாருமே வந்து இடம்பெயர்ந்து இந்த பள்ளிக்கூடத்தை தங்க ப வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ரோட்டு இந்த ரோட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக மூடிட்டுது வெள்ளத்தால். இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து இப்போ நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். நான் இந்த ஒரு நாளுமே இந்த இடத்துக்கு வரே இல்லை. இப்போ நீங்கள் கூட இந்த இடத்துல இந்த இடத்த பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் இதே இப்போ வெள்ளத்தோட இந்த இடத்த நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, வேறு எப்படி வெள்ளக்காடாக இருக்குது இந்த இடமே எல்லாம் வந்து. இந்த வெள்ளம் பார்த்த எவ்வளோ நாள் ஆகுமோ சரியில்லை, பார்ப்போம். யார் ஊர் மக்கள் இந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் அவையோட நாங்கள் கதைச்சு பார்ப்போம். நெஞ்சால பாருங்க, இந்த இடத்துல அங்கே இருக்குது கிணறு இருக்கு, அங்கே இருக்கு. இங்கே அந்த கிண கிணறு இருக்குங்க. வேறு கிணறெல்லாம் மூடிட்டுது. கிணறு மூடி இப்படியே வந்து வயல்வெளி வயல்வெளி.
இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இவிடா மட்டும் இந்த வீடுகள் முடியுது, இந்த ரோட்டு எங்கே முடியுது என்று சொல்லி பார்ப்போம். காணொளி வந்து பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுவதுமாய் பாருங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் யாழ்ப்பாணத்தில். இந்த முழங்காலுக்கிட்ட நிற்கிறீங்க இங்கே வெள்ளம். இங்கே இந்த வீட்டிலே மாக்கள் இல்லை. இந்த இப்போ முழங்கால் மட்டும் வந்துடுது வெள்ளம். இந்த இந்த வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டு அங்கே பாருங்க, இந்த வீட்டிலேயும் வெள்ளம் போயிட்டு. இங்கே பாருங்க வீட்டுக்குள்ளே வந்து வாசல் இதோட வந்து வெள்ளம் நிற்குது, வாசல் கதவோட. என்னடா போய்க்கொண்டே இருக்குது. இந்த ரோட்டு வந்து முடியுமென்று பார்த்தா போய்க்கொண்டே இருக்குது, போய்க்கொண்டு இருக்கு. பார்ப்போம் வந்து அதில் வந்து ஒரு க்ரௌண்ட் மாதிரி ஏதோ தெரியுது, போய் பார்ப்போம். அது மட்டும் போய் பார்ப்போம். இந்த மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் இருக்க பார்ப்போம். ஓ, இதுக்கு இஞ்சால வந்து வயல். இஞ்சு இந்த வீட்டை, அதாவது இந்த வீடாக இங்கே வீட்டை பாருங்க பாப்பா. இந்த வீட்டு வீட்டு இப்படி இருக்கு. இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாம் எனக்கு வீடு ஃபுல்லாகவே வெள்ளம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தெரியுமே,
அவர் எங்க பள்ளத்துலயே இங்கே நிற்கிறார் சேர்ச்சிலையா?
அவரு ரெண்டு இடத்துல மாறி மாறி நிக்கிறார்.
அவர் தான் மெயின் ஆகும் என்ன?
ஓ, அவர் தான் தலைவர்.
ஆ.
அப்படி போய் பார்ப்போம். அது மட்டும் போய் பார்ப்போமா? இங்கே பாருங்க, இந்த இது ஃபுல்லாகவே எல்லாம் நிறைய வீடுகள் இருக்காம். இந்த இடம் எல்லாம் எல்லாம் நான் தொடர்ந்து எல்லாமே பார்த்துட்டேன். வந்து இந்த நேரம் போயெல்லாம் இருக்குது. எல்லாம் போக போக வந்து தாழ்வம் கூடவே இருக்குது. அதுலேருந்து பாருங்க, ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து ஒன்று இருக்காரு. இங்கே ஜெயம் வந்து ஃபுல்லாக என்ன இதுவும் வந்து இந்த ரோ இந்த வீதியிலேயும் வந்து ஆட்கள் இருக்குன்னு. அப்படி நாங்கள் வந்த இடத்துக்கு வரலாமா? சரி சரி. அப்போ நாங்கள் வந்து ஒரு பைக் விட்டுட்டு தான் வந்து நாங்கள் இந்த இருந்து பாருங்க, இந்த எனக்கு இப்போ இந்த வேறு வேறு கொஞ்சம் தாழ்வம் கூட மாதிரி இருக்குது இந்த இடங்கள். நான் வேற ஒரு பைக் கொண்டு விட்டுட்டு வந்தேன் அந்த இடத்துல பைக் கொண்டு வரையலாண்டு. இப்போ நாங்கள் வந்து இந்த வீதியால் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்க பைக் நிற்கும் அந்த இடத்துல. பார்ப்போம், இந்த வீதிகள் எல்லாமே வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டு போவோம். இந்த காணொலியில் முழுமையாக இணைந்திருங்கள். இப்போ இந்த இடம் கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏதேனும் இடங்கள் இருந்தால் அதை சொல்லுங்கள், வந்து கூட காட்டிக்கொள்கிறேன் நான். இந்த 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 வீ இந்த வீடையும் பாருங்க. இந்த வீடும் வந்து வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டுது பாருங்க. இந்த வீட்டையும் பாருங்க. இந்த வீட்டில் வந்து சைக்கிள் வந்து வழியாக நிற்கிது, மறுபடி வீட்டுக்காரர் இல்லை. வீடெல்லாம் விழும்பிட்டு இங்கே பாருங்க. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் தொடர்ந்து. இது வந்து கொங்குரீட் ரோடு. இந்த கொங்குரீட் ரோடு எல்லாமே மேவித்தான் இந்த வெள்ளம் வந்துட்டுது. இங்கேயும் பாருங்க, இந்த வீட்டிலையும் வந்து வெள்ளம் போயிட்டு இங்கே இந்த வீட்டில் ஆட்கள் இல்லை. இப்போ இந்த வீட்டிலையும் ஆட்கள் இல்லை. இந்த வீடும் பாருங்க, இந்த வீட்டுக்காரன் வந்து எழும்பிட்டு இந்த வீட்டில் ஆட்கள் இல்லை. இங்கே இந்த வீ இந்த வீதியும் வந்து இப்படி சுற்றி கொண்டு வரைக்கும் நிறைய வீதிகள் இருக்குது. இந்த வீதியும் வந்து இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்க பாருங்க. இங்கே அந்த இந்த வீதி வந்து அப்படியே முழுவதுமாக வந்து இந்த இடம் வந்து வெள்ளமாக இருக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
அப்போ இந்த உங்களோட பாதிக்கப்பட்ட இடம் என்ன இடம் அக்கா அது?
கல்லாரம்
ஆஹா. அப்போ இதில் எந்த எவ்வளோ நாள் இந்த இடத்த வெள்ளம் வந்திருக்கு? இந்த வெள்ளம் மூன்று நாளா?
மூன்று நாள்.
அப்போ நீங்கள் எப்போ இந்த பள்ளிக்கூட இடமேருந்து வந்த நீங்கள்?
நேற்று
நேற்றா? இப்போ என்னம்மா உங்களோட வீடெல்லாம் எப்படி இருக்குது? இந்த வெள்ளம் எல்லாம் வந்துட்டு எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு?
வெள்ளம் முழுகுது. ஓ, அப்படி ஏரியா ஃபுல்லா.
ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓ
அப்போ நீங்கள் வெள்ளம் வந்தோடனே இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் வந்துட்டீங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
இப்போ இப்போ என்னம்மா இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் இப்போ நீங்கள் என்னம்மா அத்தியாவசிய?
வசதியெல்லாம் செய்யணும், சாப்பாடெல்லாம் செய்யணும், எல்லா வசதியும் செய்து தரணும்.
ஆ ஆ சரி சரி.
இருக்கிறோம். வெள்ளம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை போவோம், வீட்டை போவோம்.
ஆ வெள்ளம் பார்த்தீங்கன்னா வீட்டை போவீங்க என்ன? இப்போ நிலைமைகள் எல்லாம் என்ன மாதிரி அம்மா?
எங்களுக்கு வேலைகளுக்கு போக இயலாது.
ம்
இப்போதைக்கு மேசன் வேலை கூலி வேலை செய்ய இயலாது, எங்களுக்கு கஷ்டம்.
செய்யலாதோ? ம்
இப்போ நாங்கள் எங்களை பள்ளிக்கூடத்தில் வந்து யோக்கள் இங்கே விட்டவன் ஏதோ எங்களுக்கு சாப்பாடுகள் உதவியை செய்யணும், நாங்கள் சாப்பிட்றோம்.
ஓ ஆமாம் ஆமாம்
நாங்கள் அங்கே போனால் எங்களுக்கு வேலையை செய்ய இயலாது, கூலி வேலை தானே போகிறது.
ஆமாம் ஆமாம்.
மேசன் வேலைகள் கூலி வேலைகள் ஒன்றும் செய்ய இயலாது.
வேறு இந்த வீ வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் என்னம்மா?
பொருட்கள் எல்லாம் இதான் அப்படியே போட்டுது.
மிதந்து எல்லாமே போயிட்டு என்ன?
ஓ போட்டுது.
நீங்கள் போய் பார்க்குறீங்களா வீடு? அப்போ
ஓ, நாங்கள் போகிற நாங்கள் வெள்ளம் தான்.
சரியான வெள்ளம் என்ன?
நேற்று தானே வந்த நாங்கள்.
அப்படியா?
அப்போ போகிறது கஷ்டம்தான். அரைவாசியில் போவோம், வெள்ளம் மண்டா திரும்பி வருவோம்.
திரும்ப இப்போ இந்த வெள்ளம் வந்து வத்துறதுக்கு இவ்வளோ காலம் செல்லும்?
இன்னும் ஒரு பத்து நாள் செல்லும்.
பத்து நாள் செல்லும் என்ன?
ஓ,
இப்போ அது மட்டும் இந்த ஸ்கூல்லாம் நீங்கள் தங்கி இருக்கணும், பள்ளிக்கு தங்கி இருக்கணும் என்னம்மா?
ஸ்கூல்லான்னு இருக்க போகிறோம். ஓ ஓ
வேறு யார் இப்போ வந்து பார்த்தவி எப்படி
ஓ வந்து பார்த்தவ டிஓக்கள் வந்து பார்த்தவ, போலீஸ்கார ஐயாவை வந்தவ, வேறு வேறு நிறுவனங்கள் எல்லாம் வந்து எங்களை பார்த்தெல்லாம் சாப்பா உதவியெல்லாம் செய்யணும்.
எல்லாம் வந்து பார்த்து
அப்ப அரசியல்வாதிகள் ஒரு தரம் வரையில
உதவியெல்லாம் செய்த?
அரசியல்வாதிகள் விரும்புறையில்.
வரையில.
ஓ ஆமாம் ஆமாம்.
ம் ச சரியாம்மா, பாதுகாப்பாக இருங்க. என்ன இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்களை வந்து இந்த பாடசாலையில் வந்து அவைய வந்து குடியமர்த்தி இருக்கினேன்.
ஓ சரி.
பாருங்க, இந்த இடத்துல அவை தங்கி இருக்கினேன். இந்த வெள்ளம் வந்து ஒரு நிலைக்கு வரும் மட்டும் அவை இந்த ப பள்ளிக்கூடத்தில் வந்து தங்கி இருக்க வேணும். இந்த இதான் இந்த பள்ளிக்கூடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இவை வந்து தங்கப்பட்டு தங்க வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த இடத்துல அவை எல்லாம் இருக்கிறீங்க.